ஸோ கடைசியாக ஓ நாலு பார்த்துட்டோம் இல்லையா? H I P P O. O என்று சொன்னால் ஓவர் ஹார்வெஸ்டிங், ஓவர் ஹார்வெஸ்டிங் இல்லைன்னா ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன். சரியா? அதிகமாக சுரண்டுவது கடல்களை, முக்கியமாக ஓவர் ஹார்வெஸ்டிங் கடல் தான் ஒரு உதாரணம். நிறைய பிடிச்சிட்டோம், அளவுக்கு அதிகமாக, சஸ்டைனபிளாக இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டோம். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மாதிரி மொத்தத்தையும் அள்ளிட்டோம். எண்பத்தி ரெண்டு சதவிகித மீன் வகைகள் போச்சு. Eighty two percent is gone. Somewhere between fifty to eighty two. கடல் கடலுக்கு மாறி வரும். அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தில் நிறையா சுரண்டிருக்காங்க. இந்து மகா சமுத்திரத்தில் கொஞ்சம் கம்மி. பசிபிக் மகா சமுத்திரத்தில் நிறையா சுரண்டிருக்காங்க. ஆர்க்டிக் மகா சமுத்திரம் சுத்தமாக சுரண்டிட்டாங்க. ஸோ இப்படி கடலுக்கு கடல் மாறுபடுகிறது. ஸோ இருந்தாலும் somewhere between fifty to eighty two percent, எண்பத்தி ரெண்டு சதவிகித மீன் இனங்கள் அழிந்து விட்டன. ஒன்லி பதினெட்டு சதவிகிதம் தான் இதனும் கடலில் இருக்குது. ஓவர் ஹார்வெஸ்டிங் அது செய்யக்கூடாது. கடலில் வந்து மீன் என்பது அந்த கடலுக்குள்ள திமிங்கலம் இருக்கிறது, பெரிய மீன், ப்ரெடட்டரி ஃபிஷ்ன்னு சொல்லுவார்கள். சுறாக்கள் இருக்கின்றன, முக்கியமாக ஷார்க், சுறா மீன்கள் இருக்கின்றன. இவை தான் ப்ரெடட்டரி ஃபிஷ். அவங்க தான் கடலில் புலி, சிங்கம். ஸோ அவங்களுக்கு வந்து உணவு தேவை. நம்ம போயிட்டு அந்த உணவை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா, ஒரு நாள் ஒரு அம்மா மீன் குட்டி மீனுக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்துன்னு இருந்ததாம். குட்டி மீன் கேட்டுச்சு, அம்மா எவ்வளவு நல்லா இருக்கு, beautiful, what is it, what is it கேட்டான். கண்ணா இது தண்ணிடா, கடல்ரா இது, ம் கடல்ரா இது, நம்ம வீடுடான்னு சொல்லிச்சான். நீச்சல் கற்றுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தான். அப்படி திரும்பி பார்க்கும்போது நிலம் தெரிஞ்சுதான். நிலம் தெரிஞ்சு, அம்மா அது என்னம்மான்னு கேட்டுச்சான். அம்மா சொல்லிச்சான், my darling கண்ணா அது நிலம் சொல்லிச்சான். குட்டி மீன் கேட்டுச்சான், நிலமா அங்கே யார் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டுச்சான். அம்மா சொல்லிச்சான், இது தண்ணிடா, இது நம்ம வீடுடா, இங்கே ஃபிஷ்ஷு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அது நிலம், செல்ஃபிஷ் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க என்று சொன்னதாம் தாய் மீன் அந்த குட்டியிடம். பார்த்தீங்களா, ஃபிஷ்ஷு தண்ணியில், நிலத்தில் செல்ஃபிஷ் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.